அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, பாலியல் துணை கருவிகளையும் சாதனங்களையும் தம்பதிகள் உடல் உடலுறவின் போது பயன்படுத்தலாமா என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். பாலியல் துணை கருவிகள் என்பது தம்பதிகள் சாதனங்களை கொண்டு பரவச நிலையோ இதர பாலியல் செயற்பாடுகளின் தூண்டுதலுக்காக அல்லது பாலியல் கிளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக அல்லது பரவச நிலை அடைவதற்காகவோ பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். மிக அதிகமாக வழக்கிலுள்ள சில துணை கருவிகள் டில்ட்ரோ, வைப்ரஸ், கிளிட்ரோரஸ், கிளர்ச்சி ஊட்டிகள், நீட்சி ஆணுறைகள், பெண்குறி பந்துகள் மற்றும் பல்வேறு பசைகள், களிப்புகள். இன்று முஸ்லிம் தம்பதிகள் மத்தியில் உட உடலுறவு உடலுறவு செயல் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக பாலியல் துணை கருவிகளை பயன்படுத்தும் வழக்கம் அதிகரித்து வருகின்றது. ஆனால் இது குறித்து இஸ்லாமிய ரீதியாக சில விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டி உள்ளது. ஒன்றாவது, ஒருவருக்கு சிரமத்தை ஏற்படுத்தினால் என்ன செய்வது? ஒருவர் தீ சுய தீங்கு விளைவித்துக் கொள்வதை ஷரியா அனுமதிப்பதில்லை. எனவே பாலியல் துணை கருவிகள் தம்பதியர் இருவரும் ஒருவரை பாதித்தால் கூட அதற்கு அனுமதி இல்லை. தம்பதியர் இருவரும் அது எவ்வித தீங்கும் விளைவிக்காமல் இருப்பது அவசியம். இரண்டாவது, உயிரினங்களின் உருவத்தில் இருக்கலாமா? சில பாலியல் துணை கருவிகள் உயிரினங்களின் உருவத்தில் இருக்கலாம். அவற்றுக்கு அனுமதி இல்லை. ஏனெனில் உருவங்கள் செய்வது தஸ்வீர் விலக்கப்பட்டது. மூன்றாவது, மசகு பொருட்களை பயன்படுத்தலாமா? லூப்ரிகன்கள், லோஷன்கள், ஜெல்கள், கிரீம்கள் ஆகியவற்றுக்கு தடை ஏதும் இல்லை. எனினும் அவை எவ்வித தீங்கும் ஏற்படுத்தக்கூடாது. நான்காவது, வைப்ரேட்களை கிளர்ச்சி ஊட்டுவதற்கு பயன்படுத்தலாமா? வைப்ரேட் போன்ற சாதன சாதனத்தை பயன்படுத்தி பாலுறுப்புகளை தவிர உடலில் பிற பகுதிகளையோ மனைவியுடைய கிளிட்ரோரஸ் உள் உள் உள்பட பெண்குறியின் புறப்பகுதியிலேயோ கிளர்ச்சி ஊட்டுவதற்கு தடையில்லை. இதற்கு நிபந்தனை அதை அவருடைய துணைவர் செய்துவிட வேண்டும். மேலும் துணைவரை கொண்டு சாதனங்களை பயன்படுத்துவதால் அது ஒருவர் தனியாக இருக்கும் பொழுது பயன்படுத்த வழிவகுக்கும் என அஞ்சினால் அவற்றை தவிர்த்தல் வேண்டும். பாலியல் சாதனங்களை பயன்படுத்துவது உறவில் பாதிப்பு ஏற்படுத்தலாம். ஆண் சோம்பரியா சோம்பரித்தனம் அடைந்துவிடலாம். கணவன் மனைவி இடையே இயற்கையான உறவில் ஏற்படும் இன்ப உறவை அது தடுக்கலாம். மனைவி தன் கணவன் இயற்கையாக தன்னை திருப்திப்படுத்த தகுதியற்றவன் என கருதி அவர் மீது மரியாதை இழக்கலாம். ஆக பாலியல் கருவிகளை மொத்தமாக தவிர்ப்பது மிகச்சிறந்தது. அது உறவுகளை மெருகூட்டும் நோக்கில் செய்யப்பட்டாலும் கூட விதிவிலக்காக கணவன் நிரந்தர ஆண்குறி விரைப்புத்தன்மையின்மை நாட்பட்ட நோய்கள், விபத்துக்கள் போன்ற காரணங்களால் பாதிக்கப்பட்டு மனைவியை தன் ஆண்குறி கொண்டு திருப்திப்படுத்த முடியாமல் போகின்ற சந்தர்ப்பங்களை தவிர. மேலும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மனைவி விரும்பினால் கணவனிடமிருந்து விவாகரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும்.